தந்து இதுவரை தாங்கினீரே, உந்தன் தோள் மீது சுமந்தீரே, உந்தன் தோள் மீது சுமந்தீரே, நன்றியால் பாடுவேன் இயேசு ராஜா உம்மையே, நன்றியால் பாடுவேன் இயேசு ராஜா உம்மையே. இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்துல இந்த ரெண்டு மாதங்களில் எங்களை சுகபத்திரமாய் பாதுகாத்து, நல்ல பலன் கொடுத்து, ஆரோக்கியம் கொடுத்து, நல்ல உணவு கொடுத்து, உடை கொடுத்து, இந்த மூன்றாவது மாதத்துல இந்த முதல் நாளை காணும்படியாக, அநேக மக்களுக்கு நாங்கள் மன்றாடி ஜெபம் பண்ணும்படியாக நல்ல நேரத்தை ஏற்படுத்தினபடியாக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நாளில் இயேசப்பா ஒவ்வொரு வாலிபர்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக, வாலிப தங்கச்சிகளுக்காக நம்ம ஜெபிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரையும் நேசிக்கிற தேவன் ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை அழைத்து தமிழகத்தில் அழைத்து அவர் மீது உம்முடைய கரங்களை வைத்து அவர்களை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, இந்த நாட்டில் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாலிபர்களை ரட்சிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வாலிப தங்கச்சிகளை ரட்சிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்தின் பின்னால் சென்று கொண்டிருக்கிற, ஆனால் உலகத்தின் காரியங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிற, பாவத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிற அப்பா, அறியாமையினாலே பாவத்திலே வீழ்ந்து கிடக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு வாலிபர்களுக்காக, வாலிப தங்கச்சிகளுக்காக உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்கிறோம், ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியாக ஆண்டவர், ஒவ்வொருவரையும் தொடும்படியாக, ஒவ்வொரு ரட்சியத்தையும் சபைக்கு கொண்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தை ஆண்டவருடைய கரத்தை இந்த ஜெப விண்ணப்பத்தை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, இது ரட்சிக்கப்படாதபடி உம்முடைய கரங்கள் குறுகி போகவில்லை அப்பா. செவி கொடுக்க கூடாதபடி உம்முடைய செவிகள் மந்தமாகவில்லை ஆண்டவரே. என் ஜெபத்தை கேட்கிறவர் அப்பா ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று நான் வேதத்துல வாசிக்கிறது போல ஒவ்வொரு வாலிபர்களையும், வாலிப தங்கச்சிகளையும், சிறு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீ சபைக்கு கொண்டு வரும்படியாய், சபைகளிலே நீ நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உலகத்துக்குள்ளாய் போகாதபடிக்கு கர்த்தரை தேட வேண்டும் என்ற எண்ணங்கள் உருவாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவருடைய வசனத்தை கேட்க வேண்டும் என்கிற உன் எண்ணங்கள் உருவாகட்டும் ஆண்டவரே. வாலிபன் தன் வழியை எதிராக சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி காத்துக் கொள்கிறது தானே என்று சொல்லி வேத வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி அவன் வாலிபர்கள் தன் வழிகளை காத்துக் கொள்ளட்டும் அப்பா. வாலிப வயதில் தேடுவதற்கு ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் வாய்ப்பை உருவாக்கி தரும்படியாக ஆண்டவரே, வேதத்தை நேசிக்கத்தக்கதாக, வேதத்தின் ஆண்டவர் வார்த்தைகளை கேட்கத்தக்கதாக, சபைக்கு வரத்தக்கதாக ஒவ்வொரு வாலிபரை ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு சபையிலே ஒவ்வொரு கிராமங்களிலும் காணப்படுகிற வாலிபர்கள் அப்பா, வாலிப தங்கச்சியை ரட்சிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே.
சபைகள் வாலிபர்களால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. வாழ்க்கை வாலிபர்களை கண்டுகொள்வதற்கு யாரும் இல்லை அப்பா. நம்ம வாலிபர்களுக்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடியினாலே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், அநேக பாவ கட்டுகளினால் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, குமாரர்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் உம்முடைய வசனத்தின்படி ஆண்டவரே. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு வாலிபர்களை விடுவித்து, பாவ சாப கட்டுகளை விடுவித்து, உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றும்படியாக, சபைக்காகவே அப்பா ஸ்தோத்திர தூண்களாய் மாற்றும்படியாக கர்த்தரின் உருவானவரை நடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. சபையிலே காணப்படுகிற வாலிபர்கள் சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை போல வைராக்கியமுள்ள வாலிபர்களாய் எழும்பட்டும் ஆண்டவரே. நெகேமியாவை போல ஜெபிக்கிற வாலிபர்களாய் எழும்பட்டும் ஆண்டவரே. மன்றாடுகிற வாலிபர்களாய் எழும்பட்டும் ஆண்டவரே. சபையிலே காணப்படுகிற வாலிப தங்கச்சிகள் மன்றாடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் எஸ்தரை போல மன்றாடி ஜெபிக்கக்கூடிய ஜெப வீராங்கனைகளை எழும்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சாமுவேலோடு சாமுவேலோடு பேசுகிற தேவனாய் கர்த்தர் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளோடு பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை தெரிந்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபையிலே ஆண்டவர் திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கட்டிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, இந்த பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம் கர்ப்பத்திலே ஆண்டவர் உம்மால் கிடைக்கும் பலன் வேதத்தில் வாசிக்கிறது போல கர்த்தர் அந்த பலனை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு, தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை உண்டாக்கி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா மரட்டு தன்மைகள் மாறட்டும், எல்லா பலவீனங்கள் மாறட்டும், எல்லா சுகவீனங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர் அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவர். நீர் புதிய காரியத்தை செய்கிற தேவன், நீர் வனாந்தரத்தில் ஒளியை உண்டாக்குகிற தேவன், அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்குகிற தேவன். நீர் கர்ப்பத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கர்ப்பத்தை திறக்கும்படியாக திருமணமாகி பலவரும் கர்ப்பமா ஆண்டவரே அப்பா கர்ப்ப ஆண்டவர் அடையாத ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் திறக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்ப்ப அணுக்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய அந்த பாக்கியங்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்ப ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திரம் அந்த வேலை இல்லாத இருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு விசுவாச மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நல்ல வேலை வாய்ப்பை கர்த்தர் கட்டிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் சபையிலே நீ கொடுத்திருக்கிற ஒவ்வொரு சபை தாலுகா இருக்கிற சபையிலே விசுவாச மக்கள் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழட்டப்பா. நல்ல வேலை வாய்ப்போடு கூட நல்ல வருமானத்தோடு கூட ஒவ்வொரு குடும்பங்கள் வளர்ந்து பெருகட்டும் ஆண்டவரே. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களையும் கர்த்தர் அமிதமாய் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆசீர்வாதத்தின் கரம் இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொரு சபையில் இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களில் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வீடு வாசல் இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சபையில காணப்படுகிறதான வீடு வாசல் இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீடு வாசல் இல்லாத வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுக்கிற தேவனப்பா நீங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல வீடுகளை கட்டி கர்த்தர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடைசியாக ஒவ்வொரு ஊழியக்காரருடைய கரத்தை கொடுக்கிறோம். எங்க தாலுக்கா முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு ஊழிய கனவான்களை உம்மால் அழைக்கப்பட்ட, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட, உம்மால் வேறு பிரிக்கப்பட்ட, உமக்காக உண்மையாய் அவர் உத்தமத்தோடு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர் குடும்பங்களுடைய கரத்தை கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு ஊழியரை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியர்கள் பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியர்கள் வளர்ந்து பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியர்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா குறைவுகளும் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஊழியர்களும் ஆண்டவரே சுகத்தோடு பலத்தோடு உமக்காய் ஊழியம் செய்ய கர்த்தர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஊழியருடைய சுகத்தை விரும்புகிற தேவன் அல்லவா நீங்க. ஊழியக்காரன் எங்கே, ஊழியர் எங்கே இருக்கிறார், நான் அங்கே இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன் அல்லவா நீங்க. உம்மால் அழைக்கப்பட்ட ஊழியர்கள், உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்கள் வல்லமையுள்ள பாத்திரங்களாக சமுதாயத்தில் எழும்பட்டும் அப்பா. அநேக ஆத்துமாக்களை அறுவடை பண்ணட்டும் ஆண்டவர். எழுப்பது வீரர்களாய் எழுப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். நாட்களிலே பலவீனத்தோடு காணப்படும் ஊழியர்களுக்கு விசேஷமா ஜெபிக்கிறோம். எல்லா பலவீனங்கள் மாறட்டும். ஊழியக்கார மனைவி பலத்து பலவீனத்தோடு இருக்கிறதாக ஒவ்வொரு ஊழியக்கார மனைவிக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பலவீனங்களும் மாறட்டும் அப்பா. கர்த்தர் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஊழியருடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் நல்ல சுகத்தை பலத்தை தாங்கப்பா, ஆரோக்கியத்தை தாங்கப்பா, நல்ல சௌக்கியத்தை தாங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களும் உமக்காய் அபிஷேகத்தோடு எழும்பட்டும் அப்பா, வல்லமையோடு எழும்பட்டும் ஆண்டவரே. மாம்சத்தின்படி ஊழியம் செய்யாமல் ஆவியின்படி ஊழியம் செய்ய, ஆவியானவரை சார்ந்து ஊழியம் செய்ய, மனிதரை சார்ந்து ஊழியம் செய்யாதபடிக்கு கர்த்தரை தன்னை அழைத்த கர்த்தரை சார்ந்து ஊழியம் செய்ய கர்த்தர் அனுகிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவர். எலியாவை காகம் போன்று போஷித்தவர், எலியாவை காகம் போன்று போஷித்தவர், உமக்காய் உண்மையாய் உத்தமத்தோடு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனையும் போஷிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. நீ போஷிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. சபையிலே கொடுக்கிறவங்க எழும்பட்டும், தசமமா கொடுக்கிறவங்க எழும்பட்டும் ஆண்டவரே. சபையிலே கொடுக்கிறவங்க எழும்பட்டும்.
அப்பா, குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். தசமபாகத்தை குறித்த ஒரு பெரிய விழிப்புணர்வு சபையிலே உண்டாகட்டும் ஆண்டவர். விசுவாச மக்கள் மத்தியிலே உண்டாகட்டும் ஆண்டவர். அறியாமல் இருக்கிறார்களே, தெரியாமல் இருக்கிறார்களே, ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறார்களே. நிலைமையெல்லாம் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சபையிலே சுவிசேஷ கூட்டங்கள் பெருகட்டும், விடுதலை கூட்டங்கள் பெருகட்டும், இரவு ஜெபங்கள் பெருகட்டும். ஆண்டவரே, உம்மை நோக்கி நான் பார்க்கிறோம். எழுப்புதல் கூட்டங்கள் பெருகட்டும், மிஷனரி கூட்டங்கள் பெருகட்டும். புதிய புதிய ஆத்துமாக்களை சபைகளுக்கு தாங்கப்பா. இடமில்லாமல் இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இடங்களை வாங்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இடமிருந்து கட்ட முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கட்ட உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஊழியர்களுக்காய் பெருமைகள் அகற்றப்படட்டும். தங்களையே தாழ்த்தி உமக்கு உண்மையோடு உத்தமத்தோடு ஊழியம் செய்யட்டப்பா. பெருமைகளுக்கு நீங்க எதிர்த்து இருக்கிற தேவனாக இருக்கிறீங்க. தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிற தேவனாக இருக்கிறீங்க. ஒவ்வொரு ஊழியர்களையும் கிருபை அளியுங்கப்பா. Cheyyar தாலுகா சபைகள் வளர்ந்து பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த வளர்வுக்கு தேவையான எந்த தடையெல்லாம் இருக்கிறதோ எல்லா தடையும் நீ நீக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா கிராமத்து சபைகளும் வளரட்டப்பா. Cheyyar பட்டணத்தில் இருக்கிற சபைகள் வளரட்டப்பா. எல்லா ஊழியர்களும் வளர்ச்சி பெறட்டும் அப்பா. எல்லாருக்கும் ஒரு ஐக்கியத்தை தாங்க, ஒரு மனதை தாங்க. எல்லா வேற்றுமைகளும் களைந்து ஒற்றுமையாயிருந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய நாமம் இந்த Cheyyar பட்டணத்தில் உயர்ந்து ஓங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார வல்லமைகள், எல்லா சத்துருடைய கிரியைகள், எல்லா வலு சர்ப்பத்தின் வல்லமைகள், எல்லா நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் அளித்த இயேசுவின் நாமத்தினால் பாதாளத்தில் கொண்டு மிதிக்கிறோம் ஐயா. இந்த சபைகள் வளர்ந்து பெருகும்படியாக அப்பா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஊழியர்கள் வளர்ந்து பெருகும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகட்டும் அப்போ. உலக வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகட்டும். ஊழியக்காரர்கள் பிள்ளை நல்ல கல்வி நிலையிலே நல்ல கல்வி கற்கட்டும். கல்விமானின் நாவை கட்டளையிடுகிற தேவன், கல்விமானின் நாவை ஆண்டவரே கொடுக்கிற தேவன், ஊழியருடைய பிள்ளைகளை விசேஷித்த விதமாய் ஆசீர்வதிங்கப்பா, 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 ஆசீர்வதிங்கப்பா. ஊழியர்கள் வளர்ந்து பெருக.
ஐயா. சபைகள் பெரிய வளர்ச்சிக்கு நேராய் கடந்து போகட்டும் ஐயா. சபைகளிலே ஜெபிக்கிற கூட்டங்கள் பெருகட்டும் ஐயா. தேசத்துக்காய் மன்றாடுகிற கூட்டங்கள் பெருகட்டும் ஐயா. தேசத்தின் மீது அக்கறை கொள்கிற கூட்டங்கள் பெருகட்டும் ஐயா. சுயநலங்கள் உடைந்து போகட்டும். சுயநலங்கள் சுக்குநூறாய் மாறி போகட்டும். ஆண்டவரே, தேசத்திற்காய் மன்றாடி ஜெபிக்கக்கூடிய அநேக வீரர்களை, வீராங்கனைகளை பட்டணத்தில் எழுப்புகிற கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. அப்படியே நீங்கள் ஊழியர்களை உருவாக்குங்க, சபை மக்களை உருவாக்குங்க. சுயநலங்கள் எல்லாம் மாறி போகட்டும் ஐயா. உமக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் ஒன்றுமில்லாமல் போகட்டும் ஐயா. எங்க பட்டணத்தில் காணப்படும் சபைகள் எல்லாம் ஆன ஊழியர்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்து முடிக்கிற ஆண்டவரே உண்மையுள்ள பாத்திரங்களாக, ஆண்டவரே கனமுள்ள பாத்திரங்களாக அப்பா எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. விசேஷ கடைசியாய் கூட உங்கள் செய்யார் தாலுகா முழுவதும் ஒவ்வொரு மக்களை கரத்தை கொடுக்கிறோம். இந்த பட்டணத்தை அதிகமாக நேசிக்கிறீரப்பா. இருக்கிற எல்லா மக்களையும் ரட்சிக்க முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா மக்களையும் ரட்சிக்க முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம். இருக்கிற பெரிய பெரிய அரசாங்க அதிகாரிகள், ஆண்டவரே தொழில் செய்யறவங்க, ஆண்டவரே ஏசப்பா சோதர போலீஸ் நிலையத்தில் வேலை செய்யறவங்க, அப்பா காவல்துறையில் இருக்கிறதான எல்லா காவல்துறை அதிகாரிங்க, ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வருவாய்த்துறையில் இருக்கிற அதிகாரிங்க, மருத்துவமனை வேலை செய்யற டாக்டர் நர்ஸுங்க, ஆண்டவர் போக்குவரத்தில் இருக்கிற அப்பா ஊழியர்கள், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ரட்சிக்கப்பட முடியாதவர்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தெருவிலும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களின் கூட்டங்கள் பெருகட்டும் ஐயா. எல்லா மக்களையும் ரட்சிக்க முடியாதவர்கள் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பு கர்த்தருடைய வே- கர்த்தருடையது நான் வேதத்தில் வாசிக்கிறது போல ரட்சிப்பு உம்முடையதப்பா. செய்ய எப்படியாய் உம்மை நோக்கி உம்மை பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்டு ரட்சிப்பை பெற்றுக் கொண்டது போல எங்க பட்டணத்தில் காணப்படுகிற எல்லா அதிகாரிகள், சிறு தொழில், குறு தொழில் வா அநேகர் இருக்கிறாங்க அப்பா. இந்த பட்டணத்தை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்க சுவாமி. அதற்காகவே எங்களை ஜெபிக்க வைத்துக் கொண்டிருக்கிறீங்க. இந்த பட்டணத்தில் பெரிய எழுப்பல் உண்டாக போகிறது அப்பா. எழுப்பல் உண்டாக்கி தர போறீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசேஷித்த விதமாய் எங்க பட்டணத்தின் மீது உம்முடைய இப்பொழுது உம்முடைய கண்கள் பதிய வைக்க முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க பட்டணத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க ஒவ்வொரு தெருக்களையும் கண்ணோக்கி பார்க்க முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கிராமங்களையும் கண்ணோக்கி பார்க்க முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கண்களுக்கு குருடர்களாக, காதுகள் செவிடர்களாக, உள்ளங்கள் ஊமைகளாக இருக்கிற மக்களுக்கு கர்த்தர் விடுதலை தர முடியாத நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒரு நாட்களிலே சபையில தேடி மக்கள் ஓடி வரட்டும் அப்பா. ஜெபத்தை கேட்டதற்காக கோடி ஸ்தோத்திரம்.
விசேஷமாய் கிருப பாஸ்டருடைய கரத்திலே கொடுக்கிறோம். அவர் எடுக்கிற முயற்சிகள், ஊழிய காரியங்கள், குடும்ப காரியங்கள், சபை காரியங்கள், அப்பா பைபிள் கிளாஸ் எல்லாவற்றுடைய கரத்திலே கொடுக்கிறப்பா. என் அடியனை மூடி மறைத்து உம்முடைய வல்லமையாலே நிறைத்து உம்மை நீ வெளிப்படுத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. குடும்பங்கள் நிறைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய ஊழியர்கள் சபைகள் வளர்ந்து பெருகட்டும். இந்த அநேக ஆத்துமாக்களை கூட்டி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருக்கு எதிராக செயல்படுகிற எல்லா அந்தகார வல்லமைகள், எல்லா போராளிகள், எல்லா சாத்தானுடைய ராஜ்யங்கள் அழிக்கப்பட்டு போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஊழியர்கள் வளர்ந்து பெருகட்டும், பெருகட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவருடைய கிளை சபைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதி, ஆத்துமாக்களை கூட்டி தாங்கப்பா. உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இந்த லைவை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் விசேஷித்த விதமாய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்றவாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை எல்லாமே கேட்டதற்காக கோடி ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தருடைய அப்பா, உம்மிடத்தில் நான் பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் நீங்க பெரிய காரியம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்தும். மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். தகப்பனே, இந்த காலை வேளை நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். லைவ் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த கிருபை மினிஸ்ட்ரிஸ் மன்றாட்டு ஜெபத்தின் மூலியமாக உங்களை சந்திப்பதிலே மறுபடியும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவிலே மன்றாட்டு ஜெபத்திலே உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் ஏதாவது இருக்குமானால் எங்களுக்கு அதை நீங்கள் Kirubai Ministries Cheyyar என்ற யூடியூப் சேனல் மூலியமாக நாங்கள் மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடுக்கிற வேளையிலே உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்க அனுப்பி வைங்கள். உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். May God bless you.